ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேனக்கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு வந்து குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ அதனால் காஞ்ச மிளகா, அதில் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி அண்ட் ஆல்சோ தனியா, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாமே நம்ம போட்டு மிக்சியில் அரைச்சிக்க போகிறோம். நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் குக்கரில் இன்றைக்கி வைக்க போகிறதுனால நான் குக்கர் வந்து அதில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் வந்து கொஞ்சம் காஞ்சதும் நீங்கள் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து குழம்புல வந்து அந்த கடுகோட கசப்பு தன்மை இருக்காது. பூண்டு போட்டதும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா அது வதங்கி வரட்டும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, பூண்டு, இஞ்சி அண்ட் ஆல்சோ வந்து பட்டை, கிராம்பு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு காமிக்கல, நீங்கள் அதுவும் போட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி 3 தக்காளி எடுத்திருந்தேன். ஸோ 3 தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி இருக்கேன். ஸோ அதையும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, வெங்காயம், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அது வந்து அது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து வதக்கி எடுத்துக்கணும். ஸோ ஆல்ரெடி நான் வந்து அந்த தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஜாரில் இருந்த மீதி இருந்த தக்காளியில் தண்ணி ஊற்றி எடுத்து வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். Because மஞ்சள் தூள் மட்டும்தான் நான் வந்து பவுடரை ஆட் பண்ண போகிறேன். சீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள் அது எல்லாமே வந்து இந்த ஒரு பேஸ்ட்லேயே இருக்குது. ஸோ அந்த பேஸ்ட்டை வந்து இந்த பேஸ்ட் தான் வந்து இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன், வீட்டு மிளகா அதுவும் எடுத்திருக்கேன். அண்ட் பார்த்தீங்கன்னா மல்லி அதை முழுசாக அப்படியே ஊற வச்சு அரைச்சிருக்கோம். சீரகமும் அதே மாதிரி தான், சோம்பும் அதே மாதிரி தான். எல்லாத்துலேயுமே நீங்கள் சோம்பு ஆட் பண்ணலாம். பட் என்னென்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குவான்டிட்டியில் நீங்கள் ஆட் பண்ணணும். Because சோம்போட ஸ்மெல் அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து லைட்டாக ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். ஸோ இது நல்லா வெந்து வரட்டும். இதுலேயும் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். Because இதை வந்து அப்போ தான் வந்து அந்த காரம் நம்ம டேரெக்டாக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா சில்லி. ஸோ அதோட எரிச்சல் தன்மைலாம் போகும். இப்போ நம்ம ஆல்ரெடி சேனக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வேக வச்சு கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக. உங்களுக்கு எந்த சைஸில் இல்லை நீங்கள் அது சின்னதாக தான் இருக்கும், நீங்கள் ரெண்டாக எடுத்தாலும் ஓகே தான். இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த புளி தண்ணி தான். நீங்கள் புளி தண்ணியை நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம விசில் போட்டு 1 விசில் நம்ம விட்டுட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துடும். நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம் தண்ணி, because இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. குக்கர் போட்டு இப்போ விசில் எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. Thank you for வாட்சிங்.